Kadhir செஞ்ச காரியத்துக்கு ராஜியை திட்டி தீர்க்கிற Gomathi, Senthil விட்ட சவாலுக்கு உதவி பண்ணுற Pandian. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கதிர் ராஜியோட தேவைக்காகவும் அப்பா கிட்ட எந்த அவமானமும் பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கடுமையாக உழைச்சி ராஜியை சந்தோஷமாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆனால் Gomathi தன்னோட பிள்ளை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுக்கு ராஜி தான் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இதனால் மீனாண்ட அரசிக்கிட்ட கோவத்தோட Gomathi பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் ராஜி வந்து, அத்தை நான் எதனா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Gomathi, நீ செஞ்சது வரைக்கும் போதும், உன்னால தான் என் பிள்ளை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறான், உனக்கு அப்படி என்ன செலவு இருக்குது, நீ அப்படி என்ன பேராசைப்படுற, உனக்காக தான் என் பிள்ளை கொஞ்சம் கூட ஓய்வே எடுக்காமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், கொடுத்த காசு உனக்கு பத்தலை அப்படின்ட்டு தான் நீ டியூஷன் எடுக்க போன, இதனால தான் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, அதனால தான் கதிர் இன்னமும் அதிகமாக வேலை பார்த்து உங்ககிட்ட பணத்தை கொடுக்கறதுக்காக அவன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மொத்த கோபத்தையுமே ராஜி கிட்ட Gomathi கொட்டுறாங்க. இதை கேட்ட ராஜி மனசு கஷ்டப்பட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு அழுது புலம்புறாங்க. எல்லாம் நான் பண்ண தப்பு தான், வீட்டை விட்டு ஓடுனது தப்பு அப்படின்னா அதை வீட்டில் இருக்க கிட்ட சொல்லி அப்போவே அந்த பிரச்சனையை முடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நான் கதிரை கல்யாணம் பண்ணி இப்போ நானும் கஷ்டப்பட்டு இந்த குடும்பமும் கஷ்டப்படுறதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி அவங்க புலம்புறாங்க. அதே மாதிரி கதிரும் வண்டி ஓட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி விடிய விடிய வேலை பார்க்குறாரு. மறுநாள் கதிர் வந்ததும் Gomathi ஆறுதல் படுத்துகிற விதமாக அன்பாக பேசுகிறாங்க. அப்போது கதிர் ஒரு காஃபி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ Gomathi ஆசையோட போட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தங்கமயில் அண்டு ராஜி பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் உட்காந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்த மீனா நக்கலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்த Pandian மீனா கிட்ட இங்கிலீஷ் பேப்பரை கொடுத்து, நீ கேட்ட பேப்பர் இந்தா வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தினமும் இதே மாதிரி வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி செந்தில் விட்ட சவாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் Pandian வந்துட்டு இன்டைரக்டாக ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் கிட்ட நீயும் அந்த இங்கிலீஷ் பேப்பரை வாங்கி படித்து அறிவை வளர்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தங்கமயில், நான் இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிறதாவது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் கதிர் கொஞ்சம் கூட ரெஸ்டே எடுக்காமல் வேலை பார்க்குறதுக்கு ராஜிக்காகத்தான் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியா ராஜி பார்த்தீங்கன்னா இப்போ திட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. செந்தில் மீனாவோட அப்பா கிட்ட சவால் விட்டதுக்கு Pandian வந்துட்டு மறைமுகமாக இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் செந்தில் விட்ட சவால் படி ஜெயிக்கிற விதமாக கவர்மெண்ட் வேலை வாங்கி மீனா அண்டு செந்தில் ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது போல தெரியுது. இவங்களை தொடர்ந்து கதிர் அண்டு ராஜியுமே அவங்களுடைய படிப்பை முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலையாக நல்ல வேலையில் செட்டில் ஆகி ஸோ அவங்களுக்கான செலவையும் அவங்களே பார்த்துக்கொள்கிற ஒரு அளவுக்கு வளர்ந்துடுவாங்க.
இனி தங்கமயில் தான் என்ன பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க. நான் அப்படியே இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுடைய கேரக்டர் வந்துட்டு இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. தங்கமயில் அவங்களுடைய அம்மாவோட சகவாசத்தை மட்டும் கட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பாண்டியன் ஃபேமிலிக்கும் நல்லது, தங்கமயிலுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.